உத்திரம் 2, 3, 4ஆம் பாதங்கள், அஸ்த நட்சத்திரம் மற்றும் சித்திரை 1, 2ஆம் பாதங்களை உள்ளடக்கிய கன்னிராசி நேயர்களே, எதையும் நினைத்தபடி நடத்தி காட்ட வேண்டும் என்று வைராக்கிய குணமுடைய கன்னிராசி நேயர்களுக்கு இந்த பங்குனி மாதம் நல்ல சிறப்பான மாதமாகவே அமைகின்றது. தங்களின் சப்தமஸ்தானத்திலிருந்து சூரிய பகவான் தங்கள் செயல்களுக்கும் திட்டங்களுக்கும் நல்ல துரிதத்தை ஏற்படுத்தி நினைத்ததை நடக்க வைக்கும் வலுவூட்டுகின்றார். நினைத்த காரியங்களை சாதிக்கும் வாய்ப்பை பெறுவீர்கள். பணியில் இருப்பவர்கள் எதிர்பார்த்திருந்த இடமாற்றம் பெறுவீர்கள். அதனுடன் பதவி உயர்வும் பெறுவீர்கள். ஒரு சிலர் வேறு நிறுவனங்களுக்கு சம்பள உயர்வுடன் இடமாற்றம் பெறுவீர்கள். தங்கள் மதிப்பும் உயரும், தன்னம்பிக்கையும் பெறுவீர்கள். வியாபாரிகள் தொழிலில் நல்ல வருவாய் பெறுவீர்கள். தொழில் விஸ்தீரணம் மற்றும் புதிய தொழில் அமைத்தல் போன்ற சம்பந்தங்களில் அடிக்கடி வெளியூர் பயணம் மேற்கொள்ளும் வாய்ப்பு இருக்கும். வீட்டில் சுப செலவுகள் அதிகரிக்கும். பிள்ளைகளின் நலனில் அக்கறை காட்டுவீர்கள். பிள்ளை வரம் வேண்டும் என்று இதுவரை காத்திருந்தவர்களுக்கு நல்ல செய்திகளை அறிவீர்கள். திருமண வைபவங்கள் முடிவுக்கு வரும். புதிய வரன்கள் அமையும். சனி பகவானால் தங்களுக்கு ஏற்பட்டிருந்த எதிரிகளின் பயமும் விலகும். சக பணியாளர்களிடம் நட்பு மேம்படும். தன்னம்பிக்கை உண்டாகும். வம்பு வழக்குகள் நல்ல முடிவை எட்டும். நல்லபடியாக முடிவுக்கு வரும். உறவினர்கள் மற்றும் சகோதர சகோதரிகள் உறவுகள் மேம்படும். அவர்களிடையே தங்களின் மதிப்பு உயரும். அன்பும் பாசமும் அதிகரிக்கும். சுக்கிரனின் வக்கிரகதியால் குடும்பத்தில் கணவன் மனைவி இடையே மற்றவர்களால் ஏற்பட்டிருந்த குழப்பங்கள் நீங்கி மன நிம்மதியும் நல்ல அன்பும் மகிழ்ச்சியும் ஏற்படும். குரு பகவான் ராசியை பார்வையிடுவதால் இதுவரை கேது பகவானால் ஏற்பட்டு வந்த தடை தொந்தரவுகள் நீங்கி அனைத்து காரியங்களும் ஜெயமாக நடைபெற வாய்ப்பு உள்ளது. மாணவர்கள் அவர்களாவே அக்கறையுடன் படிக்கவும் பயிற்சியில் ஈடுபடவும் செய்வார்கள். அதன் மூலம் அவர்கள் நல்ல எதிர்பார்த்த மதிப்பெண்கள் கிடைக்கும். அவர்கள் விரும்பும் பிரிவுகளில் வேலைகள் சேர்வதற்கோ அல்லது மேற்படிப்பில் சேர்வதற்கோ வாய்ப்புகள் அமையும். விவசாயிகள் நல்ல லாபம் பெறுவார்கள். அதன் மூலம் மகிழ்ச்சி அடைவார்கள். பெண்கள் நல்ல மகிழ்ச்சி கொண்டாட்டம் அமையப்பெற்று மன நிம்மதி பெறுவார்கள்.
ஆன்மீக வழிபாடில் அதிகம் ஈடுபடுவார்கள். இன்ப சுற்றுலா மற்றும் ஆன்மீக சுற்றுலா மேற்கொள்ளும் வாய்ப்புகள் உண்டாகும். சந்திராஷ்டமம் என்று பார்த்தால் உத்திரம் 2, 3, 4ஆம் பாதம் உடையவர்களுக்கு மார்ச் 30, 31ஆம் தேதியும், அஸ்தம் நட்சத்திரம் உடையவர்களுக்கு மார்ச் 31ஆம் தேதியும் ஏப்ரல் 1ஆம் தேதியும், சித்திரை 1, 2ஆம் பாதங்கள் உடையவர்களுக்கு ஏப்ரல் 1ஆம் தேதியும் நிகழ இருக்கின்றது. இந்த சந்திராஷ்டம நிகழ்வு காலங்களில் நேயர்கள் சுப நிகழ்வுகள், நீண்ட தூர பயணம் மற்றும் இரவு பயணங்கள் போன்றவற்றை தவிர்ப்பது அல்லது தள்ளி வைப்பது நல்லது. பொதுவாக கன்னிராசிக்காரர்களுக்கு பின்தங்கிய காரியங்களும் சுணக்கம் ஏற்பட்ட செயல்பாடுகளும் வேகம் எடுக்கும் ஒரு முன்னேற்ற மாதமாகவே இந்த மாதம் அமைகின்றது. அதுவும் மாதத்தின் பின்பகுதி மிகவும் நன்மையை அளிக்கும் சிறப்பான மாதமாக அமைந்துள்ளது. கன்னிராசி நேயர்கள் சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் மனதார வேண்டிக் கொண்டால் இந்த பங்குனி மாதம் என்பது அவர்களுக்கு மிகவும் சிறப்பான மாதமாக அமையும். வாழ்க வளமுடன். வணக்கம். நன்றி.